இன்னல்லதீன லா யுமினூன பில் ஆஹிரத்தி, ஆகிரத்தை நிராகரித்த அந்த மக்கள் சொன்னார்கள், லயுசம்மூனல் மலாயிகா, மலக்குமார்களுக்கு பெயரிட்டார்கள், தஸ்மியத்தல் உன்சா, தங்கள் பெண் பிள்ளைகளுக்கு பெயர் வைப்பதை போன்று மலக்குமார்களுக்கு பெயர் வைத்து மேலும் மேலும் பாவத்திற்கு மேல் பாவத்தை செய்து கொண்டே இருந்தார்கள் இந்த சன்மார்க்கத்திற்கு எதிரான மக்கள். ஆகவே இந்த சன்மார்க்கத்திலே நீங்கள் நிலைத்து நிற்க வேண்டும், இந்த மார்க்கத்திலே இருந்தால் மட்டுமே வெற்றி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதும் அறப்பணியிலே மிக வேகமாக மிக தெளிவாக மக்களுக்கு ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்வைத்தார்கள். ஆனால் அதிகமான மக்கள் இந்த மார்க்கத்திலே வருவதற்கு மிக பெரும் காரணமாக இருந்தது இந்த குர்ஆனின் மூலமாகவே அதிகமான மக்கள் நேர்வழியிலே ஹிதாயத்திலே இந்த சன்மார்க்கத்திலே உள்ளே வந்ததற்கு காரணமாக அமைந்திருந்ததை நாம் பார்க்கிறோம். ஒரு திருட்டு கூட்டம் திருடுவதற்காக ஒருவர் வீட்டின் மேலே ஏறுகிறார். வீட்டின் மேலே ஏறியவுடன் அந்த வீட்டில் உள்ளவர்கள் ஓதுகிறார்கள், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் விட, அல்லாஹ்வை நினைத்து உருக நேரம் வரவில்லையா என்று யதார்த்தமாக வீட்டில் உள்ளவர்கள் ஓத இதை கேட்டுவிட்டு அப்படியே கண்ணீர் வடித்து மேலே இருந்து கீழே இறங்கி இஸ்லாத்திலே இணைந்து தனது வாழ்க்கையிலே வலியுல்லாவாக மாற்றியவர்களும் உண்டு. ஆக இந்த குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களுக்கு மிக பெரும் வெற்றி உண்டு என்பதை நாம் பார்க்கிறோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் 10 வயதிலே குர்ஆனை மனனம் செய்தார்கள். 12 வயதில் முஅத்தாவுடைய ஹதீஸ்களை எல்லாம் மனனம் செய்தார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களை போன்று 4 இமாம்களும் பல ஆயிரக்கணக்கான குர்ஆன் ஷரீஃபை தங்கள் வாழ்க்கையிலே ஓதி இருக்கிறார்கள். ஒவ்வொரு இரவும் ஒரு குர்ஆனை முடிப்பார்கள் இமாம்கள். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் குர்ஆனோடு தொடர்பு இருப்பதின் காரணத்தை நாம் புரிய வரும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு குர்ஆன், ஒவ்வொரு இரவிலும் ஒரு குர்ஆன், இப்படி குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக நம்மளை உருவாக்க வேண்டும். அதற்காக 4 இமாம்களும் பாடுபட்டார்கள் என்று குர்ஆன் பள்ளிவாசல்.